செம்மணியில் பொம்மையுடன் மீட்கப்பட்ட எலும்புக்கூடு சிறுமியினுடையது, வெளியான தகவல். செம்மணியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உண்டு, மன்றில் அறிக்கை. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி நூதன போராட்டம் ஆரம்பம். அதிகாரங்களை கையகப்படுத்தி இலக்கை நோக்கி நகர்வதே புத்திசாதுரியமான செயற்பாடு, சுரேஷ் பிரேமச்சந்திரன். கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி கையெழுத்து சேகரிக்கும் பணி. மன்னார் பிரதான பாலத்துக்கு அருகாமையில் நகர கடற்கரை பூங்கா அமைக்கும் பணி ஆரம்பம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விரைவில் சிக்கப்போகும் பலர், அரசின் அறிவிப்பு. சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய முயற்சி வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. பயங்கரவாத தடைச்சட்டத்தை எதிர்க்க புதிய சட்டம் இயற்றப்படும் வரை தற்போதைய பயங்கரவாத தடைச்சட்டம் செயற்படுத்தப்படும், நலிந்த ஜயதிஸ்ஸ.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் நீல நிற புத்தக பை மற்றும் பொம்மையுடன் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதி நான்கு தொடக்கம் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுமியுடையது என சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் நீதிமன்றில் தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைகுழி தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த வழக்கு தவணையின் போது செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பிலான அறிக்கைகளை சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா ஆகியோரை சமர்ப்பிக்குமாறு மன்று கட்டளையிட்டது. அதன் அடிப்படையில் இருவரும் தமது அறிக்கைகளை மன்றில் சமர்ப்பித்து அவதானிப்புகள் தொடர்பில் மன்றில் தெரிவித்தனர். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி தெரிவிக்கையில், நீல நிற புத்தகப்பை, பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட எஸ் இருபத்தி ஐந்து என அடையாளமிடப்பட்ட எண்பு தொகுதி சிறுமியின் எண்பு தொகுதி எனவும் உத்தேசமாக நான்கு தொடக்கம் ஐந்து வயதுடையதாக இருக்கும் எனவும், அத்துடன் எஸ் நாற்பத்தெட்டு, எஸ் ஐம்பத்து ஆறு என அடையாளமிடப்பட்ட சிறுவர்களுடைய எண்பு தொகுதிகள் என சந்தேகிக்கப்படும் எண்பு தொகுதிகள் புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட சிறுமியினுடைய எண்பு தொகுதியோடு உடைகள் மற்றும் என்பியல் சம்பந்தமாக ஒருமித்த தன்மைகள் காணப்படுகிறது என சட்ட வைத்திய அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒன்று என்பு ஆய்வை சிறுவர்களுடையது என நம்பப்படும் குறித்த இரண்டு என்பு தொகுதிகள் மீதும் மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கு மன்று கட்டளையிட்டுள்ளது.
யாழ் செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன என தான் கருதுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தனது அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார்.
இது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு நீதிவானால் வெளிக்கொணரப்பட்டது. ராஜ் சோமதேவாவின் அறிக்கையில் முக்கியமான மூன்று விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதலாவதாக செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட குறித்த பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளது என தாம் கருதுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வழமையாக உடல்கள் நல்லடக்கம் செய்யப்படுவது போன்று புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகள் காணப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது சம்பந்தமான மேலதிகமான ஆய்வுகள் தேவை போன்ற முக்கியமான மூன்று விடயங்கள் தொல்லியல் பேராசிரியர் ஆர் சோமதேவாவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை செயற்படுத்த தவறும் அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது.
இந்த அறிவுறுத்தல் அமைச்சு செயலாளர், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நியதி சட்ட அமைப்புகளின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஆணைக்குழு வழங்கும் பரிந்துரைகளை அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட காலக்கெடுவுக்குள் செயற்படுத்தி அதற்கான தகவலை வழங்க வேண்டியது சட்டப்பூர்வ கட்டாயமாக கருதப்படுகிறது. ஆனால் சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை புறக்கணிப்பதை ஆணைக்குழு கடுமையாக கண்டித்துள்ளது. இந்த நிலையில் தமது பரிந்துரைகளை மீறி செயற்படும் அதிகாரிகளும் நிறுவனங்களும் கடுமையான நடவடிக்கைகளை தவிர்க்க முடியாது என ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அனைத்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் இப்போதாவது நீதி வழங்குமாறு கோரி கிளிநொச்சியில் கையெழுத்து சேகரிக்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய உள்ளிட்ட விடயங்கள் வலியுறுத்தப்பட்டன. மேலும் அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமை உறுதி செய்யும் அரசியலமைப்புக்காக போராடுவோம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சம உரிமை இயக்கம் கிளிநொச்சி நகரில் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தது.
மன்னார் நகர நுழைவாயிலில் பிரதான பாலத்திற்கு அருகாமையில் கடந்த வருடம் நகர கடற்கரை பூங்கா அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மாலை முதற்கட்ட பணிகள் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
உடற்பயிற்சி மேற்கொள்ளவும் பொழுதுபோக்குக்காகவும் இயற்கையான முறையில் அமைக்க மேற்கொள்ளப்பட்டு வந்த கடற்கரை பூங்காவின் முதற்கட்ட பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டு ஒப்பந்ததாரரிடம் வைபவ ரீதியாக குறித்த வேலை திட்டம் கையளிக்கப்பட்டது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன், மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன், மன்னார் பிரதேச சபையினுடைய செயலாளர், இராணுவ அதிகாரிகள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டனர். மன்னார் நகர சபைக்கு குறித்த இடம் வழங்கப்பட்ட நிலையில் குறித்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வடமாகாண சுற்றுலா பணியகத்தால் குறித்த கடற்கரை பூங்கா அமைக்க பதினாறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக ஆறு மில்லியன் ரூபாய் நிதிக்கான வேலை திட்டங்கள் நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை முதல் கட்டமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மிகுதி பத்து மில்லியன் ரூபாவுக்கான வேலை திட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. எதிர்வரும் ஒன்பது மாத காலங்களுக்குள் குறித்த வேலை திட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
வெளிநாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்யும் நோக்கில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் சில நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் நோக்கில் இந்த அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகள் உள்ளிட்ட சில நாடுகளில் இந்த குற்றவாளிகள் தங்கியிருப்பதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சிலர் மலேசியாவில் கைதானதாக அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியான செய்தி பிழையானது என அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளின் ஊடாக வெளிவந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பலர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் குறிப்பிடுகையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் விவகாரம் மற்றும் ஏனைய குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளின் ஊடாக வெளிவந்துள்ளன. அவற்றில் ஒரு பகுதியை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயத்தில் குறிப்பிட்ட பெயர் மற்றும் தொடர்புடைய நபர்கள் விசாரணைகளின் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள். வெளிநாடுகளில் உள்ளவர்களும் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. பல விடயங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளது. குற்றத்தின் ராட்சியமாகவே இருந்தது. விசாரணைகள் சிறந்த முறையில் இடம்பெறுவதால் பல விடயங்களை வெளியாகியுள்ளன. விசாரணைகள் நிறைவுபடுத்தப்படும். வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தி அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய முயன்றதாக கூறப்படும் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிரான வழக்கை கொழும்பு உயர் நீதிமன்றம் இன்று ஒத்திவைத்தது.
இந்த வழக்கு நேற்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்னம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சாட்சியம் அளிக்க திட்டமிடப்பட்டிருந்த சாட்சி நீதிமன்றத்தில் முன்னிலையாகாதால் இந்த வழக்கில் சாட்சியங்களை ஆய்வு செய்வதற்கு மற்றுமொரு திகதியை வழங்குமாறு அரசு தரப்பு சார்பில் முன்னிலையான துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க நீதிமன்றத்தை கோரினார். இந்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு வழக்கை ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்யும் நோக்கில் கொழும்பு இராணுவ தலைமையகத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் நடாத்தப்பட்ட தற்கொலை தாக்குதல் நடாத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதலில் சரத் பொன்சேகா படுகாயமடைந்தார். மேலும் அவரை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட ஒரு இராணுவ சார்ஜன் மற்றும் மூன்று கார்போரல்கள் உட்பட பல வீரர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். இந்த நிலையில் குறித்த தாக்குதலுக்கு உதவியமை மற்றும் உடந்தையாக இருந்தமை உட்பட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் என கூறப்படும் மூன்று பிரதிவாதிகள் மீது சட்டமா அதிபர் வழக்கு பதிவு செய்தார்.
பயங்கரவாத தடுப்பு சட்டம் மற்றும் அவசரகால விதிமுறைகளின் கீழ் இருபத்தேழு குற்றச்சாட்டுகளின் கீழ் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இதில் அவரை படுகொலை செய்ய சதி செய்தல், கொலைக்கு உதவி செய்தல் மற்றும் உடந்தையாக இருத்தல் ஆகியவை அடங்கும்.
பயங்கரவாதத்தை எதிர்க்க புதிய சட்டம் இயற்றப்படும் வரை தற்போதைய பயங்கரவாத தடை சட்டம் செயற்படுத்தப்படும். பயங்கரவாத தடை சட்டத்தை போலீசார் முறைகேடாக பயன்படுத்துவார்களாயின் பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடலாம் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் முஸ்லிம் மற்றும் தமிழர்கள் மாத்திரம் கைது செய்யப்படுவதாக குறிப்பிடுவது தவறானது. அவ்வாறானதொரு நிலைப்பாட்டை சமூகமயப்படுத்த எவருக்கும் உரிமையில்லை. இனத்தை அடிப்படையாக கொண்டு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் எவரும் கைது செய்யப்படவில்லை. செயற்பாடும் மற்றும் அதனூடான விசாரணைகள் அடிப்படையாக கொண்டே பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைதுகள் இடம்பெறுகின்றன. தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகத்தை இலக்காக கொண்டு பயங்கரவாத தடைச்சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக குறிப்பிடுவது இனத்தை அடக்கும் ஒரு செயற்பாடாக அது அர்த்தப்படும். அவ்வாறான ஒன்றுமில்லை. இதன் தொடர்பாக ஊடகவியலாளர் கேள்வி எடுக்கும் போது துப்பாக்கி விவகாரத்துக்காகத்தான் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டார். ஆனால் இந்த இளைஞன் தனது கைத்தொலைபேசியில் ஸ்டிக்கர் ஒன்றை வைத்திருந்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்டுள்ளார் என்றார். மீண்டும் பதிலளித்த அமைச்சர் பேச்சாளர், அண்மை காலமாக கைது செய்யப்பட்ட ஒரு சிலர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இது இனத்தை அடிப்படையாக கொண்ட பிரச்சினை ஏதுமில்லை. போலீசார் முன்வைக்கும் விடயங்களுக்கு அமைவாகவே தீர்மானம் எடுக்கப்படுகிறது. பயங்கரவாத செயற்பாடுகள் மற்றும் இதர குற்ற செயல்களின் போது நடைமுறையில் உள்ள சட்டத்தையே செயற்படுத்த வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டிருந்தாலும் தற்போது அந்த சட்டம் உள்ளதால் அதனை அமுல்படுத்த வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகள் கிடைக்கப்பெற்றவுடன் பயங்கரவாதத்துக்கு எதிரான பிறிதொரு சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும். பயங்கரவாத தடைச்சட்டம் குறித்து நாங்கள் குறிப்பிட்ட வாக்குறுதிகள் தொடர்பில் எவரும் சந்தேகம் கொள்ள வேண்டியதில்லை. புதிய சட்டம் இயற்றும் வரை நடைமுறையில் உள்ள சட்டம் செயற்படுத்தப்படும். பயங்கரவாத தடைச்சட்டத்தை போலீசார் முறைகேடாக பயன்படுத்துவார்களாயின் பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தில் விடயங்கள் முன்வைக்கலாம். இவ்விடயம் தொடர்பில் ஆராய்ந்து பார்ப்போம் என தெரிவித்துள்ளார்.
அதிகாரங்கள் கையகப்படுத்தி எமது இலக்கை நோக்கி நகர்வதே புத்தி சாதுரியமான செயற்பாடாகும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
இதனை வலியுறுத்தும் வகையில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், தற்போது ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி பல்வேறுபட்ட உறுதிமொழிகளை வழங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. அதில் மாகாண சபை தேர்தல்கள் நடாத்தப்படும் என்பது, புதிய அரசியல் சாசனம் ஒன்று உருவாக்கப்படும் என்பதும், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்பதும் தமிழ் மக்களை பொறுத்தவரை முக்கியமான உறுதிமொழிகளாக இருந்தன. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஏறத்தாழ பத்து மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் இந்த உறுதிமொழிகள் எதுவும் நடைமுறைப்படுத்துவதற்கான ஆரம்பகட்ட முயற்சிகளோ நடவடிக்கைகளோ மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று, புதிய யாப்பை கொண்டு வருவோம் என்றும், பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவோம் என்றும் தொடர்ச்சியாக புராணம் போல் ஓதி வருகிறார்கள். தற்போது முதல் முறையாக எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னரே மாகாண சபை தேர்தல் நடாத்த முடியும் என மாகாண சபை அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அமைக்கப்பட்ட ஆணைக்குழுவினால் எல்லை மீள் நிர்ணயம் செய்த போதும் கூட அது மலையக தமிழ் மக்களினதும் இஸ்லாமிய மக்களினதும் பிரதிநிதித்துவத்தை கணிசமான அளவில் குறைக்கின்றது என்ற அடிப்படையில் எல்லை நிர்ணய சபையால் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட எல்லை நிர்ணய முடிவுகள் கைவிடப்பட்டன.
பழைய விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் மாகாண சபை தேர்தலை நடத்தி மாகாண சபைகளை இயங்க வைத்துக் கொண்டு புதிய தேர்தல் முறைமை, எல்லை மீள் நிர்ணயம் போன்றவற்றை சமகாலத்தில் செய்யலாம் என தமிழ் மக்கள் வலியுறுத்தியும் கூட அதனை மைத்திரி அரசாங்கமோ ரணில் அரசாங்கமோ கண்டுகொள்ளவில்லை. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் பதவிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடாத்துவோம் என்று கூறிய போதிலும் முன்னர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் கூறியவற்றை எவ்வித சொல் வேறுபாடுமின்றி கூறத் தொடங்கிவிட்டது. தமிழ் கட்சிகளைச் சேர்ந்த பலர் இந்த அரசாங்கத்தை நம்பி மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும் என்றும் புதிய யாப்பு ஒன்று உருவாக்கப்படும் என்று கனவுலகில் சஞ்சரிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது ஆட்சியில் இருப்பவர்களை பொறுத்தவரை எவ்வித பிரச்சனைகளும் இல்லாமல் அடுத்த நான்கு வருடங்களுக்கு எவ்வாறு கொண்டு நடத்துவது என்பதுதான் அவர்களது சிந்தனையே தவிர பிரச்சினைக்குரிய விடயங்களில் அவர்கள் தலைபோட தயாராக இல்லை. இதனை தமிழ் மக்களும் தமிழ் தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தரப்புகள் ஒன்றுபட்டு காத்திரமான அழுத்தங்களை அரசாங்கத்துக்கு செலுத்தாத வரையில் மாகாண சபை தேர்தல் என்பது ஒரு காணல் நீராகவே இருக்கும். அடிப்படையில் தற்போதைய ஆட்சியாளர்கள் அதிகார பகிர்வில் விருப்பமற்றவர்களாகவே இருக்கின்றனர். கடந்த காலங்களில் அவர்களது பாராளுமன்ற உரைகளும் அவர்களது தொடர் நடவடிக்கைகளும் அதிகார பகிர்வுக்கு எதிரானதாகவே இருந்து வந்துள்ளது. இலங்கை போன்ற நாட்டுக்கு அதிகார பகிர்வு அவசியமற்றது என்றும் அது ஒரு வெள்ளை யானைக்கு தீனி போடுவதைப் போன்று அனாவசிய செலவு என இவர்கள் பிரச்சாரம் செய்தவர்கள். வடக்கு கிழக்கு இணைப்பை இல்லாமல் செய்வதற்காக நீதிமன்றம் வரை சென்று அதை நிறைவேற்றியவர்கள். இத்தகையவர்கள் தாமாக முன்வந்து மாகாண சபை தேர்தலை நடாத்துவார்கள் என்று எதிர்பார்ப்பது இலவு காத்த கிளிக்கதைக்கு ஒப்பானது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் தங்களுக்கு அதிகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாகவும் சரியாகவும் நிறைவேற்ற வேண்டியது அதி முக்கியமானது என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.